சொன்னதை நான் வந்து கேட்டுப்பேன், செய்வேன், இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், நான் இதெல்லாம் இந்த மீட்டிங்ல இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்ற நபர்கள் வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம் லீடர்ஸ். ஒரு 5 நபர்களுக்கு வந்து வாய்ப்பு. ஸோ லீடர்ஸ், வாய்ப்பு கிடைக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பிரபஞ்சம் நம்ம சொல்றதை கேட்டுட்டே இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்களோ அது உங்களுக்கு நடக்கும் leaders. Okay, super super. Sumaiya Fathima, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு வந்து அன்மியூட் ஆப்ஷன் கொடுக்குறேன், நீங்க பேசலாம் லீடர். சுமையா ஃபாத்திமா மேம், நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்துட்டேன். நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ல போனீங்க அப்படின்னா உங்களுடைய மைக் தெரியும். அந்த மைக்கை டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்க பேசுறது கேட்கும் லீடர். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரவணன் சார், உங்களுக்கு வந்து அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், நீங்க பேசலாம் சார்.
மேடம் வணக்கம் மேடம். வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி. சூப்பராக பேசுனாரு. கார் டிரைவிங்லேயும் நல்லா அருமையாக பேசுனாரு. எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் நான் அவங்க போயிடுவோம், ஃபோன் பண்ணாமல் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கே போயிடுவோம்னு சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனை காலம் ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும், ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாதனையாளராக ஆக முடியும். ரீசன் சொல்றவங்க சாதனையாளராக ஆக முடியாது அப்படின்னு பல விஷயத்த சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பா எந்த ஒரு ஜூம் மீட்டிங்கும் இந்த மட்டும் மீட்டிங் இல்லை, எந்த ஒரு மீட்டிங்கும் நமக்கு நல்ல பயங்கரமா மோட்டிவேஷன் ஆகிருக்கு. அந்த இதனால நல்லா லேர்னிங் பண்ண முடியுது, நல்லா கத்துக்கிற முடியுது. Thank you madam, வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி. Thank you madam.
Thank you sir, thank you so much. So கேட்டது மட்டும் இல்லாம உங்க டீம்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்து இந்த செயல்படுத்துங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம ஐகான் ஸ்டாரா ஜெயிச்சு நம்ம அந்த மேடையில நிற்போம் சார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ராஜலட்சுமி மேம், நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்க பேசலாம் ma'am.
Yes ma'am, good evening. என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா?
சூப்பரா இருக்கு மேம், பேசலாம் ma'am.
Okay ma'am, good evening. Good evening to all leaders. So சூப்பராக ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு சார் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த அச்சீவர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து எந்த காரணம் சொல்லாம, ஸோ என்ன தடை வந்தாலும் நான் அந்த வந்து ஐகான் ஸ்டாரா வந்து ஜொலிப்பேன் அப்படின்ட்டு சொன்ன விஷயம் எனக்கு பிடிச்சது. ஸோ நிறைய பேர் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, ஒன்று நான் அவங்க வீட்லயே போய் உட்காந்துருவேன். ஸோ அந்த மாதிரி அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா என் தடையெல்லாம் தாண்டி நம்ம அச்சீவ் பண்ணணும். ஸோ சர்வ நிச்சயமா நானும் அந்த ஐகான் ஸ்டாரா நான் வந்து அந்த ஸ்டேஜ்ல ஏறுவேன் அப்படின்ற இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். என்னோட CD Gayathri ma'am and VP Charles sir, Kavitha ma'am and Balamurugan sir. Thank you Santhosh sir. Thank you ma'am, thank you so much.
Thank you ma'am, thank you so much. சூப்பரா அழகா பேசுனீங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணதுங்க, நம்ம கேட்டது மட்டும் இல்லாம நம்ம டீமுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பா சூப்பரா நம்ம லீடர்ஸ்க்கு கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் வந்து அது மட்டும்தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவி ராக்கி முத்து சார், உங்களுக்கு வந்து அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்க பேசலாம் sir. Rakki Muthu sir.
Yeah ma'am, voice ஆடிபிளுங்களா?
ஆடிபிளா இருக்கு சார், பேசலாம் சார்.
மேம், சந்தோஷ் சார் சூப்பராக சொன்னார். அதுலேருந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, இந்த ஃபோன் எடுக்காதவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு அதை சொல்லி கொடுத்தாரு. அதையும் நான் எடுத்துக்கிட்டேன். ஃபோன் பண்ணலைன்னா, அவங்க ஃபோனை எடுக்கலைன்னா நேர்லயே பேசி பார்த்துருங்க, அவங்க கான்டாக்டை நீங்களே கால் பண்ணி எடுத்துடலாம், நீங்களே கால் பண்ணி அந்த கான்டாக்டை நீங்களே பேசி இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அந்த விஷயத்த நான் எடுத்துக்கிட்டேன். ஓகே மேம், இதை எடுத்துக்கிட்டு நான் வந்து அந்த டேஜருக்கு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு நானும் அச்சீவ் பண்ணுவேன் ma'am. Okay ma'am, thank you very much ma'am.
Super sir, super. நிஜமாலுமே வந்து நீங்க சொன்ன மாதிரிதான் சூப்பரான ஒரு விஷயத்த சொன்னாரு. இனிமேட்டு யாருமே வந்து எந்த லீடர்ஸ் கிட்டயும் போயிட்டு அவர் போன் எடுக்கல சார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லவே மாட்டாங்க. அது ஏன் சொல்லக்கூடாது, அது அப்படி சொல்லிட்டா நம்ம அதுக்கான ஆன்சர் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் வந்து இன்னைக்கு சந்தோஷ் சார் சொல்லி கொடுத்துட்டாரு. சூப்பர். அவர் ஜெயிச்சதுக்கான காரணமும் அதேதான். அவர் எந்த இடத்துல இருக்க, அவங்க வீடு எங்க இருக்கு, அவங்க யாரு, அவங்களோட யார் லைஃப் லைன், அதெல்லாம் எதுவுமே பார்ப்பாங்க. அவங்க மேல எந்த சிடி இருக்காங்க, விபிஎம், அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டார். அவங்க வீட்டுக்குள்ள போய் உட்காந்துருவாரு. அந்த மாதிரி நிறைய வாட்டி எங்க வீட்டுக்கும் வந்திருக்கிறாரு. ஸோ சூப்பர், நிஜமாலுமே வந்து வேற லெவலான ஷேரிங் தான் இன்னைக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏஇ சுபத்ரா இடி மேம், உங்களுக்கு வந்து அன்மியூட் ஆப்ஷன் கொடுக்குறேன், நீங்க பேசலாம் ma'am.
Good evening ma'am.
Subhadra ma'am, good evening ma'am.
Ah ma'am, voice audible ma'am? Okay okay.
சூப்பரா இருக்கு மேம், பேசலாம் ma'am.
Thank you, thank you sister. சூப்பரா நீங்க ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலே நீங்க ஹோஸ்ட் பண்றதுலயே நான் நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட கத்துக்கிட்டேன். எப்படிலாம் ஹோஸ்ட் பண்ணலாம், எந்த மாதிரி எல்லாம் நம்ம பேசலாம் அப்படிங்கறதே நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன் சிஸ்டர் உங்ககிட்ட. சூப்பரா பேசுறீங்க, உங்க குரல் நல்ல போல்டா இருக்கு. Super sister. அப்புறம் அதே மாதிரி சந்தோஷ் சார் வந்து இன்னைக்கு உண்மையிலே ஃபயர்ஃபுல்லான ஸ்பீச். அதுவும் அவர் இவ்வளவு தூரம் ஒரு மலை வரைக்கும் போயிட்டு இறக்கத்துல அவரே டிரைவ் பண்ணி வந்துட்டே அவர் பேசுறாரு அப்படின்னா எவ்வளவு ஒரு ரிஸ்கியான விஷயம். இருந்தாலும் நம்ம மக்களுக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த இடத்துல வந்து பேசுறாங்க பாத்தீங்களா. உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ சார் வந்து உண்மையிலே அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபோன் எடுக்கல அப்படின்னா நான் நேரா அவங்க வீட்டுக்கே போயிருவேன். அது மட்டும் இல்லாம வெக்கமே இல்லாம நம்ம ஃபோன் எடுத்து அவங்க ஃபோன் எடுக்கிறதுக்கு நான் கூச்சப்படவே மாட்டேன் அப்படிங்கறத வந்து சொன்னாங்க. உண்மையிலே நம்ம வந்து எதுக்குமே கூச்சப்படாம இருந்தாதான் அவங்களோட கான்டாக்ட்லயே நம்மளால ஒர்க் பண்ண முடியும். உண்மையிலே நானே நிறைய தடவை இந்த மாதிரி புலம்பிட்டு இருந்திருக்கேன். ஏன்னா ஐயோ ஃபோன் எடுக்க மாட்டாங்களே, என்ன பண்றது என்ன பண்றது, எப்படி நம்ம போயிட்டு அவங்க கிட்ட ஒர்க் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையிலே இது ஒரு ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் தான் இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப super sir, thank you so much எங்களுக்கு இந்த அருமையான ஒரு செஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட வேல்யூபிளான டைமிங்கையும் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks Santhosh sir. Thank you so much sister எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. திருநெல்வேலியில இருந்து Subhadra Rajasekaran.
Super ma'am, super. சூப்பரா ஷேரிங் கொடுத்தீங்க, உங்க வாய்ஸும் சூப்பரா இருக்கு. So thank you, thank you so much sir. Next பாத்தீங்கன்னா வந்து இது என்ன பேருன்னு தெரியல, எக்ஸோமி, உங்களுக்கு அன்மியூட் ஆப்ஷன் கொடுக்குறேன், உங்க பேர் சொல்லிட்டு நீங்க பேசலாம்.
2312 DRN போட்டிருக்கீங்க. என்ன பேருன்னு எனக்கு தெரியல. எக்ஸோமியா மேம், சார் நீங்க யாருன்னு தெரியல எனக்கு. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, பேசலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா EXE Jagan sir, உங்களுக்கு அன்மியூட் ஆப்ஷன் கொடுக்குறேன், நீங்க பேசலாம் sir.
Good evening madam, voice கேட்குதுங்களா?
ஆ கேக்குது சார், பேசலாம் சார்.
சூப்பராக ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப போல்டாக இருக்கு. வாழ்த்துக்கள் மேடம். ஸோ சந்தோஷ் வந்து செம்ம ஃபயராக வந்து ஒரு வண்டர்ஃபுல்லான ஸ்பீச் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ஒரு இப்போவுமே ஃபீல்டு ஒர்க்கில் தான் இருந்து நமக்கு இந்த ஒரு டைமிங்கை வந்து நமக்காக ஒதுக்கி, ஸோ அவருடைய பிஸி ஷெடியூலுமே நமக்கு ஒரு நம்மளும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு செக்ஷனை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஸோ அதுக்காக பாலா ப்ரோவுக்கு ரொம்ப நன்றி. அவர் சொன்ன விஷயம் ரிஜெக்ஷனை கண்டிப்பாக நிறைய பேர் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னாவே நிறைய பேர் மீட் பண்ணணும். ஸோ நிறைய புது புது மக்களை மீட் பண்ணாதான் நம்ம ரிஜெக்ஷனை நிறைய எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அவங்ககிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்க முடியும். ஸோ இன்றைக்குமே நான் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நான் பிளான் கொடுக்கறத பெருமையாக நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடீஸ்வரர் சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் ஸோ இங்கே இருக்கிறவங்களும் ஸோ நம்மளும் சேர்ந்து எல்லாமே வந்து பிளான் கொடுக்கறதுக்கு தயக்கப்படாம கூச்சப்படாம ஸோ ஒவ்வொருத்தர் வந்தவங்களையும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஸோ என்ன பண்ணணுமோ ஸோ அந்த விஷயத்த தயக்கப்படாம நம்ம செய்யணும். ஸோ ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்றதுக்கு தயக்கமே படக்கூடாது. So networking part of only one rejection. அந்த ரிஜெக்ஷனை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு கற்றுக்கிட்டா நெட்ஒர்க்கில் ஜெயிக்க முடியும். ஸோ வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you so much. Thank you ma'am.
Thank you sir, thank you so much. So இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ண கத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்றத எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ யசோதா மேம், உங்களுக்கு வந்து அன்மியூட் ஆப்ஷன் கொடுக்குறேன், நீங்க பேசலாம் ma'am. Yashoda ma'am hand raise பண்ணிருக்கீங்க மேம், உங்களுக்கு அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். யசோதா மேம் நீங்க பேசலாம். ஓகே மேம்க்கு, மேம் உங்களுடைய ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்தீங்கன்னா வந்து மைக் இருக்கும், அதை வந்து டச் பண்ணி. ஓகே மேம் பேசலாம் மேம், கனெக்ட் ஆயிட்டீங்க.
மேம் கேக்குதுங்களா மேம்?
ஆ கேக்குது மேம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களுடைய டீம் பேரை முன்னாடி போட்டுட்டு வாங்க மேம்.
மேம் ஓகே. இல்லைங்க மேம். நான் ஃபர்ஸ்ட்டா ஜாயின் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு தான்.
ஓகே மேம், உங்க அப்ளைன் கிட்ட கேளுங்க என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே மேம், இந்த மீட்டிங் வந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
ஓகேங்க மேம். சார் பேசுனது ரொம்ப புடிச்சிருந்துச்சுங்க மேம். நல்லா என்கரேஜ் பண்றாங்க சாரு. நீங்களும் நல்லா என்கரேஜ் பண்றீங்க. எனக்கும் ஆசை இருக்கு. நல்லா இந்த டீம் பெருசா பண்ணணும்னு சொல்லிட்டு. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணுவேங்க மேம்.
Super ma'am, super. நிஜமாலுமே இன்னைக்கு நீங்க புதுசா ஜாயின் பண்ணிருக்கீங்க. நிஜமாலுமே நாங்க வந்திருந்த 312 பேரும் இன்னைக்குதான் நாங்க புதுசா ஜாயின் பண்ணிருக்கோம். ஏன்னா வந்து நாங்களும் ஒரு போட்டியாளரா போட்டி போட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து எம்டி சார் ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காரு, அதை அச்சீவ் பண்ணி ஐகான்ல ஸ்டார்ஸா ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
ஸோ எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. நீங்களும் அதை நோக்கி டிராவல் பண்ணலாம். Okay super. உங்களுக்கு வந்து மியூட் ஆப்ஷன் கொடுத்துறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து DE Fousiya Begum ma'am, Foukiya Begum, உங்களுக்கு அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், நீங்க பேசலாம் மேம்.
ஹலோ, இரவு வணக்கம்மா. சூப்பரா நீங்க ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. சந்தோஷ் சார் சூப்பரான பவர்ஃபுல்லா ஸ்பீச் கொடுத்தாரு. ஃபயரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷ் சார் சொன்ன மாதிரி கதவை தட்டி உள்ள போய் உக்காந்துட்டு அவங்களுக்கு பிளான் கொடுத்துட்டு வர்றது தான் இனிமேல் வேலை. சந்தோஷ் சார் சொன்னதை அதை நான் எடுத்துக்கிட்டேன். நாங்களும் ஸ்டாரா ஜொலிக்கணும்ட்டு நாங்க ஃபேமிலியா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 3 பேரும் சென்னையில, பள்ளப்பட்டியில, நான் பெங்களூர்ல. சூப்பரா ஃபயர்ஃபுல்லா நாங்களும் வருவோம்மா. வந்து நிற்போம். எம்டி சார் கையால போமா கூப்பிடுது வாங்குவோம். சரிம்மா, தேங்க்யூம்மா, thank you.
Thank you, thank you ma'am, thank you so much. நிஜமாலுமே என்ன முயற்சி எடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த முயற்சியை கண்டினியூவா பண்ணுங்க. எந்த இடத்துலயுமே வந்து அதை ஸ்டாப் மட்டும் பண்ணிடாதீங்க. Okay, super. Next பாத்தீங்கன்னா லீடர்ஸ் நிறைய பேர்.